வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 23ஆம் தேதி 8/1/2024 திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுஷம். இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் 8வது இடத்துல இருந்து இன்னைக்கு சந்திராஷ்டமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிற நாளுங்கிறதுனால எதுலையுமே அவசரப்படாமல் பொறுமையாக இருக்கிறது அவசியம். தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருங்க. மனசில் பலவிதமான எண்ணங்கள் ஓடும். ஒரே நாளில் வாழ்க்கையே வெறுத்தது மாதிரி இருக்கும். எதுக்கெடுத்தாலும் முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும். இதெல்லாம் சந்திராஷ்டமத்தோட விளைவுகள்னு உணர்ந்து மனதை அமைதிப்படுத்தி சாந்தமாக இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு வேலை இடத்துல உங்களை யாராவது தேவையில்லாமல் சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாமல் அந்த இடத்தை விட்டே போயிடுறது நல்லது. மாணவர்கள் என்னதான் யாரை பற்றியும் கவலைப்படாமல் இருந்தால் கூட தேவையில்லாத நினைவுகள் எல்லாம் வந்து மனதை அலைக்கழிக்கும். நல்ல விஷயங்களில் மனதை செலுத்துறது நல்லதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். நண்பர்கள்லாம் சேர்ந்து பொது விழாக்கள் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிருவீங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு பெருமையை கொடுக்கும். இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தன்னடக்கத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. மனசுல ஒரு விதமான பதட்டமும் படபடப்பும் இருக்கும். யாருக்கிட்டையும் சாதாரணமாக பேசக்கூட மனசு வராது. தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு உடல்லையும் சில தொந்தரவுகள் வரலாம். கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட செயல்களில் ஒரு ஒழுங்கு இருக்கும். யாருக்கும் எதுக்காகவும் பயமோ தயக்கமோ இருக்காது. யார் என்ன சொன்னாலும் உங்களோட குறிக்கோள் மாறவே மாறாது. எடுத்த முடிவில் தீர்மானமாக இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 6, 8.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு 7வது இடத்துல இருக்கிறாரு. அதே இடத்துலயே உங்கள் ராசிநாதனும் இருக்கிறதுனால இன்னைக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருப்பீங்க. சில பிரிந்த கணவன் மனைவி அல்லது பிரிந்தவர்கள் ஒன்றா சேர்ற கிரக அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. ஃபேன்சி ஸ்டோரு, ஜவுளித்துறையில் இருக்கிறவங்க, அந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய நிலை இருக்குது. அதே மாதிரி அழகு நிலையம் நடத்துபவர்கள் கூட இன்னைக்கு நல்ல வரவேற்பை பெறுவீங்க. சகோதர ஒற்றுமை இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. பெண்களுக்கு ஆத்ம திருப்தியோட வேலையில் ஈடுபடுவீங்க. புன்சிரிப்போட மலர்ந்த முகத்தோட எதையும் எதிர்கொள்றதுனால இன்னைக்கு பெரிய வெற்றியை பெறுவீங்க. மாணவர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கும் நண்பர்கள் அல்லது உறவினர்களால் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. மனம் அன்பை நாடும். அலங்காரத்தில் அதிக நாட்டம் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். நல்லதையே நினச்சி நல்லதையே செய்கிறதுனால அதிக நன்மைகள் நடக்கும். இன்னைக்கு மனம் விரும்புவது போல் எல்லாம் கிடைக்கும். நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். போட்டிகள்லையும் வெற்றி பெறுவீங்க. வேலையில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீங்க. இன்று சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வேலையில் கூட செய்தோமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகத்திலேயே இருப்பீங்க. எதற்கெடுத்தாலும் சந்தேகம் வரும். பேசி பேசியே அடுத்தவங்களையும் குழப்பிடுவீங்க. எதையுமே தீர ஆலோசித்து பேசுறது நல்லதுங்க. பணவரவில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். மஞ்சள் நீர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இழுபறியாக இருந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியாக முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். போகும் இடங்கள்ல சிறப்பான வரவேற்பை பெறுவீங்க. உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்களும் சரியாயிரும். ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள்லாம் இன்னைக்கு விலகி நிம்மதியை கொடுக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் 6வது இடமான விருச்சிகத்தில் இருக்கிறாரு. ராசி அதிபதி புதன் குருவின் வீடான தனுசுல இருந்து குருவால பார்க்கப்படுறதும் இன்னைக்கு சிறப்பான யோகம்னே சொல்லலாம். உடல்நிலையில ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் விலகும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மனசுல இருந்த பயங்கள்லாம் விலகி நிம்மதியான நிலை ஏற்படும். வேலையில வேலை விஷயமா இருந்த டென்ஷன்கள்லாம் இன்னைக்கு விலகிறோம். சிலர் கடன்களை அடைப்பதற்கு யார் மூலமாவது வழி பிறக்கும். ஏதோ ஒரு பாதை புலப்படுற மாதிரி தோன்றும். வீட்டில் இருந்த மௌன போராட்டம்லாம் இன்னைக்கு முடிவுக்கு வரும். பெண்களுக்கு மனசை போட்டு குடஞ்சிக்கிட்டு இருந்த விஷயத்துக்கு இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. பெரிய டென்ஷன்ல இருந்து விடுபடுவீங்க.
உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வரலாம், கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு புரியாமல் எதையோ செய்யணும்னு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போது எல்லாம் சரியாக புரிகிற நிலை வரும். போராட்டமே வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பாக தான் நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். மனசில் இருந்த தவிப்பு, பயம் எல்லாம் விலகி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக தான் இருக்குது. சிலர் வெளியில் பார்ப்பதற்கு அவருக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் உண்மையில் இன்னைக்கு நீங்கள் அவருக்கு என்னங்கிற மாதிரி தான் இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். குடும்பத்தில் சில சச்சரவுகள் தோன்றக்கூடும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்களால் உடல்நல கோளாறு கூட ஏற்படலாம். சிலருக்கு அதிகமான உடல் வலி, தலைவலி எல்லாம் உண்டாகலாம். பிரயாணங்களில் கூட கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பொறுமையை கையாள்வது அவசியம். இன்னைக்கு நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பல வழிகள்லையும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு இருக்கும். தன யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. வேலை இடத்திலும் வருமானம் இருமடங்காகும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். பணப்புழக்கம் சீராகவே இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 3, 5. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் 5வது இடத்துல இருக்கிறதும் கூடவே சுக்கிரனோட இணைவு இருக்கிறதும் பொருளாதார வளர்ச்சியில சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. பிள்ளைகளால் பெருமையும் பிள்ளைகளால் பெரிய வருமானமும் கிடைக்க பெறுவீங்க. பல நண்பர்களோட உறவும் நட்பும் ஏற்படும். புதிய நகைகள், ஆடைகள் எல்லாம் வாங்குவீங்க. விருந்து உபச்சாரங்களில் கலந்துக்கிருவீங்க. எண்ணங்கள் எண்ணியபடி நிறைவேறும். ஆடம்பர பொருட்களையும் வாங்குவீங்க. சிலர் கலைத்துறையில் முயற்சி செஞ்சு வெற்றி அடைவீங்க. குடும்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. பெண்களுக்கு தோழிகளால் உதவிகளை பெறுவீங்க. உல்லாச பயணங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குது. சிலர் புதிய பைக் போன்ற வாகனங்கள் வாங்குவீங்க. வேலையாட்களால் இன்னைக்கு நன்மைகள் உண்டாகுங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சிறந்த முறையில் வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையில் ஆர்வம் உண்டாகும். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகளில் சிறப்பான முறையில் வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக முடியும். செய்கிற வேலைகளில் பொறுமையும் கவனமும் அவசியங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. வீண் அலைச்சல்களால் தலைவலி போன்ற தொந்தரவுகள் வரலாம். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
பூச நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். கால்நடைகளால் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அல்லது வளர்ப்பு பிராணிகளால் நன்மைகள் நடக்கும். கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிருவீங்க. இன்னைக்கு சமயத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ ரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். அரசாங்க நன்மைகளை பெறுவீங்க. சிலர் அரசியல்வாதிகளிடம் காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பொது சேவையில் ஆர்வம் உண்டாகும். வழிய போய் உதவி செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு 4வது இடமான விருச்சிக ராசியில இருக்கிறதும், அந்த விருச்சிக ராசிக்கு அதிபதியோட உங்கள் ராசியின் அதிபதியான சூரியன் சேர்ந்து குருவால பார்க்கப்படுறதும் யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். தன்னம்பிக்கை அதிகமாகும். எதையுமே தைரியமா துணிஞ்சு செய்யலாங்கிற எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு வரும். சோம்பலா இருக்க தோணாம எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். பங்காளிகளும் இணக்கமான சூழ்நிலையில இருப்பாங்க. வீடு, வாகனங்கள் இவற்றால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு சுமூகமா முடியும். பெண்களுக்கு பக்குவமா பேசி காரிய வெற்றிகளை பெறுவீங்க. உடன் பிறந்தவர்களோட ஒற்றுமையும் இன்னைக்கு நல்லா இருக்கும். வேலை இடத்துல உங்களை பற்றி நீங்களே பெருமையா உணரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நடக்கும். மாணவர்கள் தகுதிக்கு மேல உங்க திறமை இருக்கும். பார்க்கிறவங்க வியக்கிற அளவு முன்னேற்றத்தை பெறுவீங்க. தடைகளெல்லாம் தாண்டி வெற்றி பெற்று முன்னேறுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் புகழப்படுவீங்க. எடுத்த முயற்சிகளில் பின்வாங்க மாட்டீங்க. உழைக்கிறதுக்கும் தயங்க மாட்டீங்க. எதையுமே பெருசுப்படுத்தாம விட்டு கொடுத்து போகும் மன பக்குவம் இருக்கும். ஏற்றத்தாழ்வு இல்லாம பழகுவீங்க. யாருக்கும் எந்த குறையும் வைக்க மாட்டீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களோட பேச்சால அடுத்தவரை காயப்படுத்தக்கூடும், கவனமா இருங்க. நீங்களும் மனம் வருந்தும் சூழ்நிலை ஏற்படலாம். உடல்நிலையில சொல்ல தெரியாத சங்கடங்கள் ஏற்படும். கவலைகள் அதிகமாகும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சிலருக்கு நட்பு காதலாக மாறக்கூடும். தொழிலில் பங்குதாரர்கள் புதிதாக இணைகிற சூழ்நிலாம் இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு வழக்குகள் சாதகமாக முடியும். கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இன்னைக்கு விடுபடுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 7.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீடான விருச்சிகத்திலையும் இன்னைக்கு அதே மாதிரி உங்கள் ராசி அதிபதி புதன் கேந்திர இடமான தனுசு ராசியிலையும் குருவோட வீட்லையும் இருந்து குருவால பார்க்கப்படுறது சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். தேவையில்லாத மனக்கவலைகள் தோன்றினாலும் அதையெல்லாம் தாண்டி துவண்டு போகாம செய்ய வேண்டியதை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். வாழ்க்கை துணையோட ஆதரவு இன்னைக்கு நிம்மதியை கொடுக்கும். அவர்களோட உறவினர்கள் வழியே அல்லது அவர்களின் மூலம் உங்களுக்கு இன்னைக்கு ஆதாயம் கிடைக்கலாம். சகோதரர்களுக்குள் ஏற்பட்ட சண்டைகள் சமாதானமாக முடியும். பெண்களுக்கு கணவரோட பிடித்த இடங்களுக்கெல்லாம் போய் அல்லது விசேஷங்களுக்கெல்லாம் போய் சந்தோஷமாக இருப்பீங்க. தொழிலில் இருக்கிறவங்க மேன்மையும் சிறப்பும் பெறுவீங்க. நிர்வாக திறமை இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு தேர்வில் எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. இன்னைக்கு பகைவர்கள் கூட உங்களுக்கு நண்பர்கள் ஆவாங்க. கல்வியில உயர்ந்த நிலையை அடைவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களோட பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. கடமையிலேயே கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. அடுத்தவரோட பேச்சை மதிச்சு நடப்பீங்க. யாருக்கிட்டையும் வெறுப்பை காட்டாம அன்பா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். யாருக்கிட்டையும் தர்க்கம் செய்யாமல் இருக்கிறதே நல்லதுங்க. நீங்கள் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு பிடிச்ச பிடியிலேயே இருந்து விலகாமல் இருப்பீங்க. காரியம் ஆக வேணும்னா பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்திக்கிறது அவசியங்க. அதை நினைவில் வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பாக முடியும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியமும் மனமும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். இன்னைக்கு நீங்களும் சந்தோஷப்பட்டு அடுத்தவரையும் சந்தோஷமாக வச்சுக்கிருவீங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் அடுத்தவர்களால் போற்றப்படும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 5 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு 2வது இடத்துல பயணிக்கிறதும் உங்கள் ராசிநாதனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள் தான். இன்னைக்கு வார்த்தைகளில் இனிமை இருக்கும். சொன்ன சொல் தவற மாட்டீங்க. உறவினர்களோட நல்ல மதிப்பை பெறுவீங்க. கவர்ச்சியான அழகும் வசீகரமும் இருக்கும். விழாக்களுக்கு தலைமை பொறுப்பேற்கும் தகுதியை பெறுவீங்க. பொருளாதாரத்தில் இருந்த கஷ்டங்களும் கவலைகளும் மாறி குடும்ப நிம்மதியாக இருக்கும் சூழல்கள்லாம் அமையும். யாரும் உங்கள் பேச்சுக்கு மறுபேச்சு பேச மாட்டாங்க. பெண்களுக்கு இன்னைக்கு எதுலேயுமே குதர்க்கமான எண்ணங்களும் பேச்சுக்களும் இருக்கும். அதை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு மகிழ்ச்சியை அதிகமாக பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. சேமிப்பு உயரும், பணவரவு அதிகமாக இருக்கும். செலவுகள்லாம் செஞ்சு சந்தோஷமாக இருப்பீங்க.
மாணவர்கள் சரஸ்வதி தேவியின் அருள் இன்னைக்கு உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். இசைக்கல்லூரியில் இருக்கிறவங்க சிறந்த முன்னேற்றத்தை பெறுவீங்க. இசையிலையும் எழுத்துலையும் ஆர்வம் கூடும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. வீடு, வாகனம் போன்ற சொத்துக்கள்ல இன்னைக்கு முதலீடு செய்கிற எண்ணங்கள்லாம் உருவாகும். உங்களோட கஷ்டங்கள்லாம் மறையும். சில பயந்த விஷயங்கள்ல இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டு மன நிறைவடைவீங்க. தாராளமான தயால குணம் இன்னைக்கு இருக்குங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பொறுப்புகளை உணர்ந்து இன்னைக்கு செயல்படுறது நல்லது. சும்மா மேற்போக்காக செய்கிற வேலைகளில் சங்கடங்கள் வரலாம், கவனமாக இருங்க. உடல்நிலையிலையும் கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள் சிறு விபத்துக்களை கொடுக்கலாம். பிரயாணங்களை தேவையற்ற பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்று சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பணத்தை தேடி நீங்கள் ஓடாட்டினா கூட பணம் உங்களை தேடி வீட்டுக்கே வந்துருங்க. கிரக நிலைகள் அந்த மாதிரி தான் இருக்குது. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். உங்களுடையதோ அடுத்தவருடையதோ ஏதோ ஒரு பணம் உங்கள் கையில் இருக்குங்க. பண தட்டுப்பாடுங்கிறது இன்னைக்கு இருக்காது. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் உங்கள் ராசியில பயணிக்கிறதும் ராசி அதிபதி தனஸ்தானத்துல இருந்து தனகாரகன் குருவால பார்க்கப்படுறதும் சிறப்பான விஷயங்க. உயர்ந்த எண்ணங்கள்லாம் இருக்கும். அன்பான குணம் வெளிப்படும். ஆன்மீகத்திலையும் ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணுங்கிற அந்த எண்ணங்களால் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு மன நிறைவடைவீங்க. கருணையும் இரக்க குணமும் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். பொருளாதாரமும் சிறப்பாகவே இருக்குங்க. சிலருக்கு செல்வந்தராகக்கூடிய அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவே இருக்குது. உடல் ஆரோக்கியமும் நல்ல முன்னேற்றம் அடையும். பெண்களுக்கு பேச ஆரம்பிச்சுட்டா முடிக்கவே மாட்டீங்க. அப்படி இருந்தால் கூட தேவையில்லாத பேச்சுக்களை பேச மாட்டீங்க. காரியத்தோட தான் பேசுவீங்க. உங்களோட கவனம் முழுசும் உங்களோட முன்னேற்றத்திலேயே இருக்கும். அடுத்தவங்க விஷயங்களை பற்றி யோசிக்க கூட மாட்டீங்க. மாணவர்கள் எதையும் வெளிப்படையாக செய்வீங்க. யாரையும் ஏமாற்றணுங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இருக்காது. புறம் பேசுறது உங்களுக்கு பிடிக்காது. மனசுல பட்டதை நேரிடையாகவே சொல்லிடுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நீங்கள் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். இஷ்டப்பட்டதை வாங்கி அனுபவிச்சு மகிழ்வீங்க. செல்வ நிலை உயரும். பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பெற்றவர்களோட அன்புக்கு பாத்திரமாவீங்க. கோயில்களுக்கெல்லாம் போய் பரிகாரங்களெல்லாம் நிறைவேற்றுவீங்க.
காரியங்களில் ஏற்பட்ட தடைகள்லாம் இன்னைக்கு அகன்று நீங்கள் என்ன செய்ய நினைச்சீங்களோ அதை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. கேட்ட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உதவின்னு யார் கேட்டு வந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்யாமல் இருக்க மாட்டீங்க. உங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த உதவியை கண்டிப்பாக செய்வீங்க. உங்களோட கௌரவமும் அந்தஸ்தும் இன்னைக்கு உயருங்க. அதிகமாக சுய கௌரவம் பார்ப்பீங்க. இன்னைக்கு அக்கம் பக்கத்தினரோட அனுசரித்து போகிறது நல்லதுங்க. நண்பர்களை உங்களுக்கு உறுதுணையாக நினைப்பீங்க. நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 5, 9. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்தில் இருந்தாலும் விரயஸ்தான அதிபதியான செவ்வாய் ராசியில் இருக்கிறதும் ராசி அதிபதி குரு செவ்வாயை பார்க்கிறதும் சிறப்பான நல்ல நாள். இன்னைக்கு நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. சிலருக்கு பார்க்கறத எல்லாத்தையும் வாங்கணுங்கிற ஆசை உண்டாகும். சிலர் விலை உயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரிக் சாதனங்கள், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அந்த மாதிரி பெரிய பொருட்கள்லாம் வாங்குவீங்க. சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பிரயாணங்கள் ஏற்படும். அடுத்தவருக்காக சில வேலைகளை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்குங்க. பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பட்டு போன்ற விலை உயர்ந்த ஆடைகள், நகைகள், அலங்கார பொருட்கள்லாம் வாங்குவீங்க. சிலர் சுற்றுலா செல்வது, சினிமா, பொருட்காட்சி இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகிறது இதெல்லாம் இன்னைக்கு நடக்குங்க. மாணவர்களுக்கு எதற்கும் யாருக்காகவும் எதுக்காகவும் தாழ்ந்து போக மாட்டீங்க. சுய கௌரவத்தோட தலை நிமிர்ந்து நிற்பீங்க. துணிந்து செயல்பட்டு வெற்றிகளை பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க திருமூலரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஓய்வு இல்லாமல் எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. பரபரப்பாக காணப்படுவீங்க. செய்கிற தொழிலால் சிறப்பு பெறுவீங்க. கண்ணியமானவர் அப்படிங்கிற பெயர் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வார்த்தையில் உண்மையும் செயலில் ஒரு கம்பீரமும் இருக்குங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கிறதும் யோசித்து பேசுறதும் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் தோன்றி இன்னைக்கு உங்களுக்கு மன கலக்கத்தை கொடுக்கலாம். கவனமாக இருங்க. சிலருக்கு வாயு பிடிப்பு கோளாறுகளால் அவதிப்பட நேரலாம். மெரூன் நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு யார் மனசையும் புண்படுத்தாமல் ரொம்ப தன்மையாக நடந்துக்கிருவீங்க. அடுத்தவங்க கூறும் அறிவுரைகளை மனசு எடுத்துக்கொள்கிற மாதிரி அந்த மன பக்குவம் இன்னைக்கு இருக்குங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்க சிறப்பாக செயலாற்றுவீங்க. ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்க. வெள்ளை நிற ஆடைகள் சிறப்பாக இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 7.
மகர ராசி. மகர ராசிக்கு உங்கள் ராசிக்கு சந்திரன் 11வது இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு. எல்லா வகையிலும் நல்ல லாபத்தை பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குது. உங்களுடைய நண்பர்கள் மூலம் பெரிய ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் சிறப்பாக இன்னைக்கு நடந்து நல்ல லாபமும் வருமானமும் பெறுவீங்க. எதிர்பாராத பொருள் வரவு சிலருக்கு இருக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் சிறப்பாக முடிஞ்சு வெற்றியை ஈஸியாக உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். எல்லார்கிட்டையும் அன்பாக நடந்துக்கிருவீங்க. அன்பையும் இன்னைக்கு பெற்று சந்தோஷமாக இருப்பீங்க. சிலர் ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு கணவரோட அன்பும் உங்களை விட்டு கொடுக்காம எந்த இடத்துலையும் உங்களை விட்டு கொடுக்காம இருக்கிறதும் பேசுறதும் மகிழ்ச்சியை கொடுக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்க நல்ல லாபத்தை பெறுவீங்க. யோகமான நல்ல நாளாக இருக்குதுங்க. பெண் குழந்தைகளும் சுகமடைவீங்க. மாணவர்களுக்கு சந்திரன் ராசி அதிபதியின் நட்சத்திரத்தில் இன்னைக்கு பயணிக்கிறதுனால மனநிலையில ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். நியாய தர்மத்தோட நடந்துக்கிருவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. வேலை இடத்துல சிறப்பாக பணியாற்றி அனைவரோட பாராட்டையும் பெறுவீங்க. மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்க இன்னைக்கு புகழடைவீங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க இந்த நட்சத்திரத்தின் அதிபதியான சந்திரன் இன்னைக்கு நீச்சமா இருக்கிறதுனால மனசு ஒரு நிலையில இருக்காது. முடிவுகளையும் நிலையான முடிவா எடுக்க முடியாம குழம்புவீங்க. உங்களோட கருத்துக்களை அடுத்தவங்க ஏற்றுக்கொள்ளாத வருத்தம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உடல்நிலையில இருந்த தொல்லைகளெல்லாம் அகலும். தெம்பும் தைரியமும் இருக்கும். சுறுசுறுப்போட செயல்படுவீங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். எதையோ சாதிச்ச நிம்மதி இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு 10வது இடமான கர்மஸ்தானத்தில் இடம் பெறுறது சிறப்புங்க. 6க்கு அதிபதியான சந்திரன் நீச்சம் பெறும் பொழுது கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு நிம்மதியாக இருப்பீங்க. ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்கும். பெரியோரை மதித்து நடக்கிறதுல உங்களோட பண்பு வெளிப்படும். அந்தஸ்து கௌரவம் உயரும். அரசாங்க நன்மைகளை இன்னைக்கு பெறுவீங்க. செல்வ நிலையில கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் தாங்க இருக்கும். உங்களோட இரக்க குணத்தால அடுத்தவங்களால மதிக்கப்படுவீங்க. மாமன் மைத்துனர் போன்ற உறவினர்களால இன்னைக்கு நன்மைகள் எல்லாம் நிறையவே நடக்குங்க. பெண்களுக்கு சேவை மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களோட கருத்துக்கு நீங்களும் ஒத்து போவீங்க. கவலைகள்லாம் தீர்ந்து நிம்மதியாக இருப்பீங்க. இன்னைக்கு மாற்று கருத்து உடையவர்கள் மனம் மாறுவாங்க.
மாணவர்களுக்கு உங்களோட அடாவடித்தனத்தால் வசவுகளை வாங்கி கட்டிக்கிருவீங்க. தன்மையாக நடந்துக்கிறது நல்லதுங்க. சில நேரம் மிகவும் நல்லவராக இருப்பீங்க. கெட்டவர்களிடமிருந்து விலகி இருக்கிறது நல்லதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வீட்லேயும் வெளியிலையும் உங்களோட கௌரவம் நல்லாவே இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பாக இருக்கும். உடல்நிலையிலும் மனநிலையிலும் நல்லா உற்சாகமாக இருக்கும். மனசில் இருந்த பயங்களும் விலகுங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சிவசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடலும் மனமும் சோர்வாக இருக்கும். சிலருக்கு உடல் வலி, தலைவலி போன்ற தொந்தரவுகள்லாம் இருக்கும். வேலைகளும் அதிகமாகவே இருக்கும். வேலை இடத்துல டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. பணப்புழக்கம் கூட அதிகமாகவே இருக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் விஷயங்கள்லாம் பெரிய பண வரவை கொடுக்கும். உடல் ஆரோக்கியமும் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு 9வது வீட்டிலையும் 9வது இடத்து அதிபதியான செவ்வாய் குருவோட பார்வையிலையும் இருக்கிறது சிறப்புங்க. வாழ்க்கையில தேவையான அனைத்து பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய யோகமான நாளாக இருக்கு. முன்னோர்களோட ஆசிகளும் கிடைக்கும். எதிரிகளை வெல்லும் திறமையும் இன்னைக்கு இருக்குங்க. வெளியில பார்க்கறதுக்கு கரடு முரடா தெரிகிறவங்க கூட இன்னைக்கு அவங்களோட தயால குணத்தையும் பொறுமையையும் வெளிப்படுத்தி உங்களோட அருமையை நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத இன்னைக்கு புரிய வைப்பீங்க. ஒரு வார்த்தை பேசினா கூட அது திருவார்த்தையா பேசுவீங்க. பெண்களுக்கு பேச்சு குறைவாக இருக்கும். ஆனால் செயலில் இறங்கிட்டீங்கன்னா உங்களை ஜெயிக்கவே முடியாதுங்க. அமைதியான குணம் கொண்ட நீங்கள் யாருக்கும் எந்த குறையும் வைக்காம சிறப்பாக நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு உங்களோட கருத்தின் ஆழம் அடுத்தவங்களுக்கு இன்னைக்கு புரிய வரும். சோம்பலை விரும்ப மாட்டீங்க. உங்களோட திறமையால் எல்லா விஷயங்களிலையும் வெற்றி பெற்று சிறந்த மனிதனாக புகழ் பெறுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். தொட்ட காரியத்தை முடிக்காமல் விட மாட்டீங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சைடு பிஸ்னஸ் பண்ணி அதுலேயும் சம்பாதிக்கிற யோகம் இன்னைக்கு இருக்குதுங்க. பண வரவில் எந்த குறையும் இருக்காது. அசையும் அசையா சொத்துக்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனிதாபிமானத்தோட நடந்துக்கிட்டு பெரிய மனிதர் அப்படிங்கிற பேரை வாங்குவீங்க. பொது சேவையில் ஆர்வம் இருக்கும். சிலருக்கு கனவு பழிதம் இருக்கும். முன்னோர்களை வழிபடுறது நல்லதுங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நண்பர்களால் உதவிகளையும் நன்மைகளையும் பெறுவீங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு அல்லது அவங்கள உங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு அழைச்சி அவர்களோட காரியங்களால் இல்லை அவங்க மூலமாக முக்கியமான பொறுப்புகளை நீங்கள் இன்னைக்கு பெறுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.